எல்லா புகழும் இறைவனுக்கே. Welcome to my channel Thopputhurai Thozhi. இப்போ நம்ம பார்க்க போகிற வீடியோ ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ தாங்க. வீட்டில் இருக்கிற பழைய வளையலை, அதாவது யூஸ் பண்ணாத வளையலை வச்சு எப்படி அந்த வளையலே நம்ம புதுசாக மாற்றலாங்கிறத தான் இந்த வீடியோவில் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். வாங்க எப்படின்னு பார்க்கலாம். இப்போ அதுக்காக நான் பழைய வளையல் எடுத்திருக்கேன். அது கூட ஸ்டோன் வச்ச செயின் எடுத்திருக்கேன். கூடவே எம்ப்ராய்டர், அதாவது ஆரி ஒர்க்குக்கு யூஸ் பண்ணுற எம்ப்ராய்டர் நூல் தான் எடுத்திருக்கேன். கூடவே இந்த மாதிரி ஒட்டுற பீட்ஸும் எடுத்திருக்கேன். கூடவே கம்மும் எடுத்திருக்கேன். இதை வச்சு தான் நம்ம இப்போ செய்ய போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு நான் ஒரு வளையல் எடுத்திருக்கேன். இப்போ அது மேலே கொஞ்சமாக இந்த மாதிரி ஃபுல்லாக எல்லா பக்கமும் கம்மை சேர்த்து விட்டுக்கோங்க. நீங்கள் கிளாஸ் வளையலில் தான் செய்யணும்னு இல்லை, என்கிட்ட இது யூஸ் பண்ணாமல் இருந்ததுனால நான் இதை வச்சு யூஸ் பண்ணிக்கிறேன். நீங்கள் மெட்டல் வளையல், பிளாஸ்டிக் வளையல், இந்த மாதிரி எந்த வளையலாக இருந்தாலும் நீங்கள் அதில் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், கம்முக்கு மேலே நான் இன்னொரு வளையலை வச்சு ஒட்டி விட்டுக்கிட்டேன். இப்போ இதில் நான் 3 வளையல் வைக்க போகிறேன். இப்போ மறுபடியும் அது மேலே கொஞ்சமாக கம்மை சேர்த்துக்கிறேன். நீங்கள் 2ல் வேணாலும் செய்யலாம், இன்னும் 4ல் கூட செய்யலாம். உங்களுக்கு அது மொத்தமாக இருக்கும். இப்போ அடுத்த வளையலையும் நான் அது கூட வச்சு ஒட்டி விட்டுக்கிறேன். கரெக்டாக நீங்கள் ஒட்டிடணும். அதுக்கு பிறகு கோணல் மணலாக இருக்கக்கூடாது. இப்போ இந்த மாதிரி நான் நூலை எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு கொஞ்சமாக அந்த வளையலில் கம்மை லைட்டாக சேர்த்து விட்டுக்கோங்க. ஏன்னா அந்த நூல் ஃபஸ்ட்டு நம்மளுக்கு ஒட்டிக்கணும். இதே மாதிரி லைட்டாக ஒட்டி விட்டுட்டு நீங்கள் அதுக்கு பிறகு அதில் சுற்ற வேண்டியது தான். நான் ஒரே நூலாக வச்சு தான் சுற்றுறேன். நீங்கள் கட் பண்ணிட்டு கூட அதை ரெண்டாக மடித்து கூட சுற்றிக்கலாம், அது உங்கள் விருப்பம். ஆனால் சுற்றுறதை நல்லா நீட்டாக சுற்றணும். அந்த ப்ளூ கலர் வளையல் உங்களுக்கு தெரியவே கூடாது. அந்த அளவுக்கு நல்லா இறுக்கமாக சுற்றிக்கோங்க. பயப்படாமல் செய்யுங்க. ஏன்னா வளையலை நம்ம ஒட்டியாச்சு, அதனால் உங்களுக்கு பிரிஞ்சு எதுவும் வராது. நீங்கள் தாராளமாக சுற்றலாம். இது சில்க் த்ரெட்டில் கூட பண்ணுவாங்க. அது மாதிரி நான் எதுவும் பண்ணலை. அப்படி எதுவும் உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், நான் அடுத்த வீடியோ கூட போடுறேன். இது இருக்கிற வளையலை வச்சு நம்ம அதை தூக்கி போடாமல் நம்மளுக்காக இருந்தாலும் சரி, குழந்தைங்களுக்காக இருந்தாலும் சரி, புது புது டிசைனில் நம்ம செஞ்சுக்கலாம். பாருங்கள், இதே மாதிரியே நீங்கள் ஃபுல்லாக சுற்றி விடுங்க. நான் 3 வளையலில் செய்கிறேன்.
இதே மாதிரியே எல்லா பக்கமும் நல்லா சுற்றி விட்டு எடுங்க. கொஞ்சம் இடைவெளி இல்லாமல் இருக்கணும், நல்லா இறுக்கமாக சுற்றணும். லைட்டாக தள்ளி விட்டுக்கிட்டு இந்த மாதிரி சுற்றிக்கங்க. இப்போ லாஸ்ட்டாக முடிக்க போகிற நேரத்தில் அந்த நூலை கட் பண்ணி விட்டுட்டு நீங்கள் அங்கன கொஞ்சமாக கம்மை சேர்த்துட்டு நீங்கள் அதை அப்படியே விட்டுடலாம். உங்களுக்கு பிரிஞ்சு எதுவும் வராது. இதே மாதிரியும் ட்ரை பண்ணுங்கள். இதே மாதிரி ஒட்டி விட்டுருங்க, உங்களுக்கு நீட்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு நீங்கள் சுற்றுறது பார்க்குறதுக்கே நல்லா நீட்டாக இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வளையல் சூப்பராக செட் ஆகும். பாருங்கள், நல்லா சுற்றி விட்டுட்டேன். இப்போ இது மேலே இந்த பீட்ஸை ஒட்டுறேன். இது கொஞ்சம் ஸ்டிக்கர் உள்ளது, அதனால் நீங்கள் சும்மாவே ஒட்டினாலே அதை ஒட்டிக்கும். அப்படி உங்களுக்கு பிரியும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இதில் கூட ஃபெவிக்கால் வச்சும் ஒட்டிக்கலாம். பாருங்கள், நல்லா ஒட்டி விட்டுட்டேன். இதே மாதிரியே நீங்கள் மீதமுள்ள இடத்துலையும் அந்த ஸ்டிக்கரை வச்சு ஒட்டி விட்டுருங்க. உங்களுக்கு என்ன டிசைன் தேவையோ நீங்கள் அதுக்கு தகுந்தது மாதிரியே நீங்கள் ஒவ்வொன்றும் செஞ்சுக்கலாம். நீங்கள் இதில் ஆரி ஒர்க்குக்கு பண்ணுற அந்த சில்க் த்ரெட்டில் பண்ணிங்கன்னா தனியாகவே வளையல்லாம் விற்கிது. நீங்கள் அது மாதிரி கூட வாங்கி சில்க் த்ரெட்லையும் பண்ணலாம். அது மாதிரி பண்ணும்போது நீங்கள் சேல்ஸும் கூட பண்ணலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இது மாதிரி இருக்கிற வளையலை தூக்கி போடாமல் இந்த மாதிரி குழந்தைங்களுக்கும் செஞ்சு கொடுங்க, நீங்களும் செஞ்சுக்கோங்க. இப்போ அடுத்ததாக இந்த ஸ்டோன் வச்சதை அந்த செயினை நான் அதில் ஒட்டுறேன். ஓரத்தில் ஃபுல்லாக ஃபஸ்ட்டு கம்மை வச்சு விட்டுக்கோங்க. அதுக்கு பிறகு நீங்கள் இந்த செயினை அப்படியே ஒட்டிக்கிட்டே வாங்க. உங்களுக்கு தேவைப்படுறதுக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கிட்டு மீதியை நீங்கள் கட் பண்ணிக்கலாம். ஆனால் ஒட்டுறதை கரெக்டாக சைஸாக ஒட்டணும். அப்போ தான் உங்களுக்கு வளையல் பார்க்குறதுக்கு நல்ல நீட்டாக இருக்கும். பழைய வளையலில் இப்படி செஞ்சுருக்கோமான்னு நம்மளுக்கே ஆச்சரியமாக இருக்கும். அந்த அளவுக்கு இதை முடித்து காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதை பார்த்த பிறகு நீங்கள் தூக்கி போடக்கூட மனசு வராதுங்க. குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. நீங்கள் போடுறீங்களோ இல்லையோ அவங்களுக்கு ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக தகுந்த மாதிரி நீங்கள் ஒவ்வொரு கலரையும் சூஸ் பண்ணி அவங்களுக்கு நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். ஏன்னா இந்த மாதிரி வளையல் தான் இப்போது trending இல் போயிட்டுருக்கு. நம்ம வீட்டில் உள்ள பொருளை வச்சே செய்கிறோம். கிளாஸ் வளையல்னு இல்லை, நீங்கள் எந்த வளையலில் வேணாலும் செஞ்சுக்கலாம். பாருங்கள், நான் ஃபுல்லாக ஒட்டி விட்டுட்டேன் ஒரு பக்கம்.
இப்போ அடுத்த சைடும் அதே மாதிரி அந்த ஸ்டோனை வச்சே ஒட்டிக்கிறேன். இப்போ கடையில் நிறையா ஸ்டோன் வச்சது, லேஸு, எம்ப்ராய்டில் உள்ளது, இது மாதிரி நிறையா இருக்குது. நீங்கள் இப்படி தான் ஒட்டணும்னு இல்லை, நீங்கள் லேஸ் வச்சு கூட சிம்பிளாக கூட ஒட்டிக்கலாம். அதாவது ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக நீங்கள் எல்லாமே செஞ்சுக்கலாம். இப்போ அந்த வளையலை அப்படியே ரெடி பண்ணிட்டேன். இப்போ அடுத்ததாக நான் வேறு ஒரு கலரில் ஒரு வளையல் எடுத்திருக்கேன். ஏன்னா ரெண்டு கலரில் என்கிட்ட இருந்துச்சு, அதனால் நான் அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கிறேன். இப்போ அதே மாதிரி ஒரு வளையலில் மட்டும் இந்த மாதிரி நான் கம்மை சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துக்கிட்டு மறுபடி அடுத்த கலரில் நான் இந்த மாதிரி அந்த நூலை சுற்றிக்கிறேன். இது வந்து உள்ளன் நூல் கிடையாது, எம்ப்ராய்டுக்கு யூஸ் பண்ணுற, ஆரி ஒர்க்குக்கு யூஸ் பண்ணுற த்ரெட்டு தாங்க இது. நல்லா பளபளப்பாக இருக்கும். இதே மாதிரியே ஃபுல்லாக எல்லா பக்கமும் சுற்றி விட்டு எடுத்துக்கோங்க. நான் ஒரு நூலாக சுற்றுறதுனால உங்களுக்கு கொஞ்சம் லேட்டாகும். நீங்கள் அதை கூட டபுளாக கூட சுற்றிக்கலாம். இப்போ நல்லா சுற்றி விட்டுட்டேன். இதை இப்போ கட் பண்ணிவிட்டு அந்த லாஸ்ட்டாக வர இடத்த கம்மு வச்சு அந்த நூலையும் வச்சு அப்படியே ஒட்டி விட்டுருங்க. நீங்கள் நூல் சுற்றுறது பார்க்கவே அழகாக இருக்கணும். அந்த உள்ளர உள்ள கலரு தெரியவே கூடாது. பாருங்கள் எந்த அளவுக்கு சுற்றி இருக்கேன்னு, கொஞ்சம் கூட தெரியலை பாருங்கள். இப்போ இது மேலே கொஞ்சமாக கம்மை சேர்த்துக்கிறேன். நான் ரெண்டு கலரில் ஸ்டோன் வாங்கியிருந்தேன். ஒரு கலரை அந்த வளையலுக்கு ஒட்டிட்டேன். இப்போ அடுத்தது இந்த ப்ளூ கலரு ஸ்டோனை நான் இந்த வளையலில் ஒட்டி விட்டுக்கிறேன். கம்மை சேர்த்துட்டு இந்த மாதிரி ஒட்டிக்கங்க. கலர் காம்பினேஷனுங்கிறது ரொம்ப முக்கியம். அப்போ தான் உங்களுக்கு பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும், நல்ல நீட்டாகவும் இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக கம்மை சேர்த்து இதே மாதிரியே ஒட்டி விட்டுக்கோங்க. ரொம்ப ஈஸியாக இருக்குங்க, ரொம்ப கஷ்டமான வேலை கிடையாது. இது மாதிரி செய்யும் போது நீங்கள் இன்னும் சேல்ஸ் பண்ணிங்கன்னா எக்கச்சக்கமாக சம்பாதிக்கலாம். இதுக்காக தனி வளையலே இருக்குது. நீங்கள் அது மாதிரி கூட பிளாஸ்டிக்கில் வாங்கி நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், ஃபுல்லாக ஒட்டி விட்டுட்டேன். இந்த வளையலும் எப்படி இருக்குன்னு.
இப்போது ஃபஸ்ட்டு செஞ்ச வளையலை பாருங்கள். இது 3 வளையலில் செஞ்சதுனால நீங்கள் இந்த மாதிரி 2 கூட நீங்கள் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இதுவும் ட்ரெஸ்ஸுக்கு மேட்ச்சு சூப்பராக இருக்குங்க. இதை பாருங்கள், நான் ஒவ்வொரு வளையலில் செஞ்சதுனால 4 செஞ்சுருக்கேன். இதுவும் நீங்கள் தனியாக போடுறதுக்கு அழகாக இருக்கும். இதே மாதிரி வளையலை தூக்கி போடாமல் அதை அப்படியே புதுசாக மாற்றி போட்டு பாருங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம்.